நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு ஐடியாவில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும். இந்த கோயில் பாலக்காட்டில் இருக்க மீன்குளத்தி பகவதி அம்மன் கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா பாலக்காட்டில் பல்லசேனான்ற இடத்துல இருக்குது. இந்த கோயிலுக்கு வர பக்தர்களில் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் இருக்கவங்களா தான் இருப்பாங்க. இந்த சுற்று வட்டாரத்தில், அதாவது கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், ஈரோடு இந்த பக்கம் சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லா பிஸ்னஸ் மேனும் கண்டிப்பாக மாதம் ஒரு வாட்டியாச்சும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஜிஎன் மில்ஸு இவங்களெல்லாம் சொல்லலாம். இவங்களும் இந்த கோயிலுக்கு நிறைய செஞ்சுருக்காங்க. இந்த கோயிலுக்கும் மதுரை மீனாட்சிக்கும் என்ன சம்மந்தம், மீன்குளத்தி பகவதினா என்ன பேர் காரணம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த கோயிலோட வரலாறை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். முன்பு ஒரு காலத்தில் சிதம்பரத்தில் வந்து மிகப்பெரிய பஞ்சம் வந்து ஏற்பட்டிருக்கு. அப்போ வைர வியாபாரம் பண்ண ஒரு குடும்பம் வந்து இடம்பெயர்ந்து ஒரு ஒரு ஊராக போகிறாங்க பஞ்சம் பொழைக்கிறதுக்காக. அதாவது எந்த ஊருக்கு போனால் அவங்களோட பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகும்னு தெரியாமல் சிதம்பரத்தில் இருக்க முடியாமல் ஊர் ஊராக போகிறாங்க. அப்படி போகிற வழியில் மதுரை மீனாட்சி அம்மனை போய் பார்த்துட்டு வராங்க. மதுரை மீனாட்சி அம்மனை பார்த்துட்டு வரும்போது அந்த கோயில் தெப்ப குளத்துலேருந்து ஒரு கல் எடுத்து கையில் வச்சுக்கிறாரு. அந்த கல்லை எங்கே போனாலும் கூட எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த கல்லை தான் மதுரை மீனாட்சி அம்மன் நம்ம கூடவே இருக்கிறதா நினச்சி எப்போவுமே அவர் கையிலேயே வச்சுருக்காரு. பல ஊர்களுக்கு போகிறாங்க, எங்கேயுமே அவங்களோட தொழில் வந்து செட் ஆகலை. கடைசியில் பல்லசேனான்ற இந்த ஊருக்கு வராங்க. இந்த இருக்க இயற்கை சூழல்லாம் பார்த்து ரொம்ப பிடிச்சி போக இங்கேயே தங்கலாம்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. இங்கே தங்கி அவங்களோட வியாபாரத்தை ஆரம்பிக்கிறாங்க. வியாபாரம் நல்லா போகுது, நல்ல செல்வந்தர்களாக ஆகிட்டாங்க. முன்பு அதாவது சிதம்பரத்தில் அவங்க இருந்த நிலைமையை விட அதிகமான ஒரு பெரிய நிலைமைக்கு போயிட்டாங்க. அவங்க தொழிலில் எந்த முடிவு எடுக்கணும்னாலும் மதுரை மீனாட்சி அம்மனை போய் தரிசித்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த முடிவை எடுத்துகிட்டு வர்றதை வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. அப்படி ஒரு நாள் மதுரை மீனாட்சி அம்மனை தரிசிக்க போகும்போது இந்த கோயில் பக்கத்தில் இருக்கு இல்லையா குளம், இந்த குளத்தில் வந்து அவர் குளிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு குளிக்க போயிருக்காரு. கையில் வந்து ஓலையால் செஞ்ச ஒரு கொடையும் ஒரு மூட்டையில் வந்து வைரங்களும் வச்சுருந்துருக்காரு. அதை வந்து குளத்தங்கரையில் வச்சுட்டு குளிக்க உள்ளே போயிருக்காரு. உள்ளே குளிச்சுட்டு இருக்கும்போதே யோசிக்கிறாரு, இப்போ பரவாயில்ல, நமக்கு கொஞ்சம் முடியுது, உடம்பு முடியுது, நம்மளால் மதுரை வரைக்கும் போயிட்டு பார்க்க முடியுது. அதாவது இப்போ இருக்கிற மாதிரி ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ ஃப்ளைட்லேயோ போக முடியாது இல்லையா? அப்போ ஏதாவது ஒரு வண்டி அந்த மாதிரி தான் போகிற மாதிரி இருந்திருக்கும். அப்போ வந்து யோசிக்கிறாரு, நமக்கு ரொம்ப வயசு அதிகமாகிடுச்சுன்னா நம்மளால் அவ்வளோ தூரம் போயிட்டு மீனாட்சி அம்மனை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, சரி ஏதோ மனசில் அந்த எண்ணம் ஓடி இருக்குது. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வெளியே வராரு. வந்து அந்த படித்துறையில் இருக்க அந்த மூட்டையை எடுக்க முயற்சி பண்ணுறாரு. நீங்கள் நினச்ச மாதிரியே அந்த மூட்டையை எடுக்க முடியல அவரால். அங்கே ஆடு மேய்க்கிற சிறுவர்கள்ட்ட சொல்லிவிட்டு வீட்டுக்கு தகவல் கொடுத்து வீட்டில் இருக்கவங்கள வந்து அந்த மூட்டையை எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. அப்பயும் முடியல. அப்புறம் ஒரு ஜோசியக்காரை வர வைக்கிறாங்க. அவரும் என்னென்னமோ முயற்சி பண்ணுறாரு, முடியல. அந்த இடத்துல ஒரு சின்ன ஒளி ஒன்று உருவாகுது. அதாவது அந்த மூட்டை வச்சிருந்தார் இல்லையா, மூட்டையும் கொடையும் இருந்த இடத்துல ஒரு ஒளி மாதிரி உருவாகுது. அப்போ அந்த குளத்துலேருந்து சத்தம் கேட்குது, அது அசரீதி கேட்குது. நீ என்னை பார்க்க மதுரை வரைக்கும் வரணும்னு சொல்லிட்டு கஷ்டப்படாத, உனக்காக நானே இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசரீதி கேட்குது. அதுக்கப்புறம் எனக்கு இங்கே ஒரு கோயிலும் கட்டிடுன்னு சொல்லிட்டு அந்த அசரீதி சொல்லோன்னு அந்த இடத்துலயே ஒரு கோயில் உருவாகுது. அந்த கோயில் தான் மீன்குளத்தி பகவதி அம்மன் கோயில்.
மீன்களை கொண்ட குளத்தை உடையவள்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம் வருது மீன் குளத்துக்கு. இங்கே வர பக்தர்கள் வந்து இந்த மீன்களுக்கு தீனி போடும்போது அந்த மீன்கள் அதை சாப்பிடும்போது அது கடவுளுக்கே போய் சேர்றதா வந்து நம்புகிறாங்க. நீங்களும் அதை செய்யலாம். இந்த குளத்துக்கு ஆப்போசிட்லேயே கடைகள்லாம் இருக்கும். 20 ரூபாய்க்கு ஒரு பாக்கெட் வந்து பொரி கொடுப்பாங்க. நீங்கள் வாங்கி மீன்களுக்கு போட்டு பாருங்கள். அந்த பொரியை அந்த மீன்கள் சாப்பிடும்போது உங்களுக்கே ஒரு மனசில் ஒரு நிறைவான ஒரு ஃபீல் கிடைக்கும். நம்ம ஏதோ ஒரு பெரிய தர்மம் பண்ண ஃபீல் வந்து நமக்கு வந்து அது கொடுக்கும். இந்த கோயில் கேரளா மாநிலத்தில் இருக்கனால கோயில் நடை திறப்பு நேரம் வந்து தமிழ்நாட்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். தமிழ்நாட்டு கோயில் மாதிரி 12 மணி வரைக்கும் திறந்திருக்காது. இங்கே வந்து காலையில் ஒரு 5:30 மணிக்கு திறக்கிறாங்க. 11 மணிக்கு நடை சாத்திடுவாங்க. ஈவினிங் ஒரு 5 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. அதாவது 5:30 மணிக்கு தான் சாமியை நீங்கள் பார்க்க முடியும். 5 மணிக்கு ஓப்பன் பண்ணாலும் அதுக்கப்புறம் 7:45 வரைக்கும் திறந்திருக்கும். அதனால் நீங்கள் அந்த டைம் கொஞ்சம் பார்த்து போங்க. அதே மாதிரி ஆண்கள் சட்டை அணிஞ்சு உள்ளே போகக்கூடாது. அதே மாதிரி பேண்ட்டும் போட்டிருக்கக்கூடாது. வெறும் வேஷ்டி மட்டும் தான் கட்டிட்டு உள்ளே போகணும். இது தெரியாமல் இங்கே வந்த பக்தர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இங்கே வந்து வேஷ்டி வந்து வாடகைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கோயில் கேட்டு பக்கத்துலேயே ஒரு சின்ன கவுண்டர் மாதிரி இருக்கும். அங்கே வந்து வாடகைக்கு கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் அதையும் வாங்கி யூஸ் பண்ணலாம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த படிக்கிட்ட வந்து சின்னதாக ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். அதில் தண்ணி தேங்கி இருக்கும். அதாவது தண்ணி அங்கே ஊற்றி வச்சுருப்பாங்க. ஸோ அதில் வந்து காலை நனைச்சிட்டு தான் உள்ளே போகணும். உள்ளே போனீங்கன்னா அந்த கோயில் பிரகாரத்தை சுற்றிட்டு உள்ளே வருவீங்க. உள்ளே வந்தோடனே ஒரு சின்ன வழி வழியாக, அதாவது ஒரு பலிபீடம்லாம் இருக்கும், அது வழியாக உள்ளே போவீங்க. உள்ளே போனோடனே நீங்கள் பகவதி அம்மனை பார்க்க முடியும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு சிறப்பான கோயில். நிறைய ஜோதிட நிபுணர்கள் வந்து எனக்கு இந்த கோயிலை சொல்லியிருக்காங்க. நான் போனப்பையும் நிறைய பிஸ்னஸ் மேன் அங்கே வர்றதை பார்த்துருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போங்க. நீங்கள் பிஸ்னஸில் இருக்கீங்களா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்களா, உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக போயிட்டு வர சொல்லுங்கள். அவங்க பிஸ்னஸ் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். நீங்கள் ஆல்ரெடி இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்களா, உங்களோட அனுபவம் என்னன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த கோயிலோட அட்ரஸ்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி புதிய புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.